ஹாய், வாங்க இன்றைக்கி முட்டை தொக்கு செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வடிச்சட்டி வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க, ரெண்டு ஸ்பூனு. கொஞ்சம் ஜீரகம் போடுங்க, ரெண்டு வெ வெங்காயம் போடுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. தக்காளி மூணு தக்காளி வந்து போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன், பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு மினிட்ஸ் மூடி வைங்க, தட்டு போட்டு. ஒரு பத் அஞ்சு மினிட்ஸ் மூடி வச்சு ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டு மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு நல்லா பெப்பர் பொடி ஒன்றரை ஸ்பூன் நல்லா கலக்கி விட்டு தேவையான தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி பத்து மினிட்ஸ் மூடி வைங்க. பத்து மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி ஆயிரு. முட்டை இப்படி வெட்டுங்க. இப்படி வெட்டிட்டு இப்படி கீரை கீரை போடுங்க. வெட்டிட்டு அதில் மிக்ஸ் பண்ணுங்க. முட்டை ஒன்று ஒன்றா வந்து போட்டு மசாலாவில் போடுங்க. நல்லா வண நல்லா வணக்கிச்சு முன்னாடி இந்த மசாலா எடுத்து அதில் போடுங்க. முட்டை மேலே நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. தேவையான உப்பு போடுங்க. ஒரு அஞ்சு மினிட்ஸ் ரெண்டு மூ ரெண்டு மினிட்ஸ் மூடி வைங்க. மல்லித்தழை போட்டு இறக்குங்க. இது சாப்பாடுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்லா ருசியோ ருசி, சூப்பராக இருக்குது. இதை மாதிரி செஞ்சு இப்போ முட்டை தொக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.